பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அன்பின் பிறை டிவி நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிறை டிவி வழங்கும் மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சியின் ஊடாக நாங்கள் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். இஸ்லாமிய புனித ஸ்தலங்களில் நிகழ்த்தப்படுகின்ற ஹுத்பாக்களை மொழிபெயர்த்து வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சியை பல வருட காலங்களாக நேயர்களுக்கு பிறை டிவி வழங்கி வருகிறது. அந்த அடிப்படையில் வழமை போன்ற இன்றைய தினத்திலும் முதலாவதாக புனித மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பாவை நேயர்களுக்கு மொழிபெயர்க்கின்றோம். ஹுத்பாவை ஹத்தீப் உசாமா பின் அப்துல்லா ஹையாத் ஹஃபிதஹுல்லாஹ் நிகழ்த்தியிருந்தார்கள். ஹுத்பாவின் தலைப்பு, ஒரு வருடத்தை நாங்கள் பூர்த்தி செய்து இன்னும் ஒரு வருடத்தை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். இந்த நேரத்தில் நாங்கள் சென்ற வருடம் நாம் செய்த விடயங்கள், செய்யாத விடயங்களை மீள் பரிசீலனை பரிசீலனை செய்ய வேண்டும் என்ற தலைப்பை கொண்டதாக இருக்கிறது. காலங்கள் செல்ல செல்ல வாழ்க்கையில் மாற்றங்களையும் படிப்பினைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமைந்திருந்தது. அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஸலாம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தியதன் பின்பு, அல்லாஹ்வுடைய அடியார்களே, காலம் ஒரு வருடம் பூர்த்தியாகி செல்கின்ற போது கவலைகள் ஏற்படும், கவலை ஏற்படுகிறது. அது இந்த உலகத்தை விட்டு நாம் பிரியக்கூடிய நாளை நெருங்கியிருக்கிறோம் என்பதை உணர்த்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எங்களுக்கு வழங்கப்பட்ட காலத்தில் ஒரு வருடத்தை நாங்கள் பூர்த்தி செய்து விட்டோம். நிலைமைகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த உலகத்தில் இந்த வருடங்கள் காலங்கள் செல்ல செல்ல சோதனைகளும் பிரச்சனைகளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். அதே போன்று பராமுகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இரவுகளும் பகல்களும் கழிவது அது அவர்களுக்கு சர்வசாதாரணமாக இருக்கும். ஆனால் அகப்பார்வை உள்ளவர்கள், அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு வாழக்கூடியவர்களுக்கு காலங்கள் மாற்றம் அடைவது, காலங்கள் செல்வது, கழிந்து விடுவதன் மூலமாக அவர்கள் படிப்பினை பெறுவார்கள், வாழ்க்கையில் திருத்தங்களை உண்டு பண்ணிக் கொள்வார்கள். அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன ஒரு விடயம், அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னதாக ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், ஆதமுடைய மகனே, நீ சில நாட்கள் உன்னுடைய வாழ்வு சில நாட்களை கொண்டதாகும். ஒரு நாள் சென்று விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதி சென்று விடுகிறது. அதே போன்று சில எங்களுடைய முன்னோர்கள் சொல்வார்கள், காலங்கள் செல்வதை கொண்டு எப்படி ஒரு மனிதன் சந்தோஷம் அடைவது? அவனுடைய வாழ்வில் ஒரு நாள் குறைகிறது. நாள் குறைவது மாதத்தை குறைத்துவிடும், மாதம் குறைவது என்பது வருடத்தை குறைத்துவிடும், வருடம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை குறைத்துவிடும். ஒரு மனிதனுடைய வாழ் காலம் செல்ல செல்ல அவன் அஜலை நெருங்கி கொண்டிருக்கிறான். அவன் எப்படி சந்தோஷம் அடைவது? மௌத்தை நெருங்கி கொண்டிருக்கிறான். யாருடைய நாட்களும் பகல்களும் இரவுகளும் தான் பய மறுமையை நோக்கி பயணிக்கக்கூடியதாக அமைந்து விடுமோ அது அவர்களை மறுமையின் பால் இட்டுச் செல்லும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, அறிவாளிகள், புத்திஜீவிகள், மறுமை சிந்தனை உள்ளவர்கள் வருடங்கள் கழிகின்ற போது அவர்கள் தங்களை பரிசோதனை செய்து பார்ப்பார்கள், மீள் பரிசோதனை செய்வார்கள். எப்படி ஒரு வியாபாரி வியாபாரம் நடந்தது நடந்ததுக்கு பின்னால் கணக்கு வழக்கு பார்ப்பதைப் போல ஒரு வருடம் கழிகின்ற போது அவர் தன்னை மீளாய்வு செய்வார். எந்த அளவு லாபம் அடைந்திருக்கிறேன், எந்த அளவு நஷ்டம் அடைந்திருக்கிறேன், லாபத்துக்கான காரணம் என்ன, நஷ்டத்துக்கான காரணம் என்று அறிவதை போன்று ஒரு வியாபாரியை போன்று நல்லவர்கள், மறுமை சிந்தனையோடு வாழக்கூடியவர்கள் காலங்கள் செல்ல செல்ல படிப்பினைகளை பெற வேண்டும். ஒரு முஃமின் செல்லக்கூடிய பாதை தான் சரியான பாதை. அது அவனுடைய நோக்கத்தின் பால், மறுமையின் பால் இட்டுச் செல்லும். அவனுடைய அந்த உண்மையான நோக்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் பாடுபடுவார். நஷ்டமில்லாத வியாபாரம், மறுமையுடைய வியாபாரம், மறுமையுடைய அல்லது லாபம் அது அழிய மாட்டாது, அது நிரந்தரமானது. அல்லாஹ் தஆலா அதுக்கு உயர்ந்த அந்தஸ்தை வைத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், சூரா அல் கஹ்ஃப் நாற்பத்தாறாம் வசனத்தில், பணம், பிள்ளைகள் இந்த உலகத்துடைய அலங்காரமாகும். நிரந்தரமாக மனிதனுக்கு எவைகள் பயனளிக்கும் அதுதான் அல்லாஹ்விடத்திலே சிறந்ததாகவும் நன்மையை பெற்று தரக்கூடியதாகவும் மேலெண்ண வைக்கக்கூடிய விடயங்களில் சிறந்ததாகவும் இருக்கும். இதனால் தான் எங்களுடைய முன்னோர்கள் அவர்களின் வாழ்க்கையில் திருத்தத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக காலங்கள் முடிவடைகின்ற போது, மாதங்களை கல காலங்களை வருடங்களை கடக்குகின்ற போது அவர்கள் ஆக்கிக் கொள்வார்கள். உலகத்துடைய ஈடுபாடுகள், உலகத்துடைய அலங்காரங்கள், உலகத்துடைய அழகுகள், உலகத்துடைய அழகு சௌந்தரியங்கள் அவர்களை மறுமை சிந்தனையை விட்டும் நீக்க தூரமாக்க மாட்டார்கள். இந்த உலகை அவர்கள் நல்ல விடயங்களில் செலவழிப்பார்கள், நல்ல மறுமையுடைய நோக்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செலவழிப்பார்கள். அதுக்கு அதுக்கு மாற்றமாக பராமுகமாக வாழக்கூடியவர்கள் பராமுகத்தில் வாழ்வார்கள். அவர்கள் இப்பயும் அந்த உலகம் என்ற போதையிலே அவர்கள் மயங்கி கிடப்பார்கள். சோதனைகளை கொண்டு அவர்கள் படிப்பினை பெற மாட்டார்கள். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தெல்லாம் அவர்கள் படிப்பினை பெற மாட்டார்கள். அதே போன்று அவர்கள் அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள். அல்லாஹு தாலா அவர்கள் யார் என்பதை மறக்கடிக்க செய்து விடுவான். அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் சில பேர்களை போன்றாக வேண்டாம், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அல்லாஹ்வை மறந்தார்கள், அல்லாஹ்வும் அவர்களை அவர்கள் யார் என்பதை அவர்களுக்கு மறக்கடிக்க செய்து விட்டான், அவர்களை பராமுகமாக வாழ வைத்து விட்டான். அவர்கள் தான் பாவிகள். சூரா அல் ஹஷிர் பத்தொன்பதாவது வசனம். அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த முஹாசபா என்று சொல்லக்கூடிய சுய பரிசோதனை இது ஒரு மனிதனை மிக சிறந்த வாழ்க்கையின் பக்கம் இட்டுச் செல்லும். எப்போதும் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வை பரிச மீள் பரிசோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எங்கு குறை ஏற்பட்டிருக்கிறது, எங்கு கோளாறு இருக்கிறது, எங்கு தவறு நடந்திருக்கிறது என்பதை அவர் சிந்தித்து பார்த்து செயல்பட்டு வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டு பண்ணிக்கொள்வது அவருடைய மிகவும் மறுமையுடைய வாழ்வுக்கு, அது மறுமையுடைய வாழ்வை சம்பாதிப்பதற்கு அது மிக உதவியாக ஐந்து அமை ஆகிவிடும். அவருடைய இறுதி முடிவை நல்லதாக ஆக்கிவிடும். அல்லாஹ் குர்ஆன் சூரா அல் அன்கபூத் அறுபத்தொன்பதாவது வசனத்தில் சொல்கிறான், யார் எங்களுடைய விடயங்களிலே முயற்சி செய்வார்களோ அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய பல பாதைகளை திறந்து கொடுப்போம். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உபகாரம் செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றான். அதே போன்று அந்த சுய பரிசோதனை, வாழ்வை மீளாய்வு செய்து பார்ப்பது, வாழ்க்கையில் நடந்த விடயங்களை பார்ப்பது என்பது அதன் பக்கம் தேவை ஒரு மனிதனுக்கும் இருக்கிறது. அது தனிநபர்களுக்கோ அல்லது கூட்டத்துக்கோ மாத்திரம் சொந்தமானதல்ல, முழு உம்மத்தும் மீள் பரிசோதனை செய்வதின் பக்கம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஏன் ஒரு வருடத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருகிறோம், இன்னொரு வருடத்தை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே என்னுடைய நோக்கங்களை விசாலப்படுத்தக்கூடிய மீளாய்வு எங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக தேவைப்படுகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றான், யா ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள், நாளை மறுமையினுடைய நாளுக்காக வேண்டி உங்களுடைய கரங்கள் எதை செய்திருக்கிறது, ஒவ்வொரு ஆத்மாக்களும் எதை முற்படுத்தி அனுப்பியிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள், நிச்சயம் அல்லாஹ் தஆலா நீங்கள் செய்வதை நன்கு அறிந்தவனாக இருக்கிறார் என்று சொல்லி ஹுத்பாவுடைய முதல் பகுதியை விட்டு விடைபெற்று சென்று ஹுத்பாவுடைய இரண்டாவது பகுதியில் அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஸலவாத்து ஸலாம் சொல்லி தக்வாவை வலியுறுத்தியதன் பின்பு அல்லாஹ்வுடைய அடியார்களே, சுய பரிசோதனை என்பது ஒரு மனிதனுடைய புத்தி பூர்த்தியாக இருக்கிறது என்பதற்கு அடையாளமாகவும் அவன் வெற்றியின் நோக்கங்களை அடைந்து கொள்வதற்கு அவன் உற்சாகமாக இருக்கிறான் என்பதற்கும் அடையாளமாக, அவன் வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி பயணிக்கிறான் என்பதற்கு ஒரு அடையாளமாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு மனித அறிவாளியும் தன்னுடைய நஃப்ஸோடு கொஞ்ச நேரம் அமர வேண்டும், உரையாட வேண்டும், பரிசோதனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு கட்டங்களை கழிக்குகின்ற போது, ஒவ்வொரு விடயத்தை முடித்துக் கொள்கின்ற போது அவர் அதை பார்க்க வேண்டும். அவர் வாழ்க்கையில் நிரந்தரமாக தொடர்ச்சியாக நல்ல விடயங்களில் ஈடுபட வேண்டுமாக இருந்தால் மீளாய்வு கட்டாயம் செய்ய வேண்டும், சுய பரிசோதனை செய்ய வேண்டும். மூலமாக அவர் உலகத்தில் வெற்றி அடைவார், மறுமையிலும் வெற்றி. அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். எப்போதுமே நல்ல விடயங்களை அதாவது மன நஃப்ஸோடு மீளாய்வு செய்வதை, அந்த முஹாசபா என்று சொல்லப்படக்கூடிய சுய பரிசோதனை செய்வதை வளமையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் புதிய ஒரு கட்டத்தை அடைய இருக்கின்றீர்கள், புதிய ஒரு ஒரு எல்லையை முடித்துவிட்டு இன்னொரு எல்லையை நீங்கள் ஆரம்பிக்க இருக்கிறீர்கள். அதனால் நிச்சயமாக நீங்கள் ப உங்களுடைய வாழ்க்கையிலே முன் சென்ற வருடம் நடந்த விடயங்களை நீங்கள் மீளாய்வு செய்து பார்க்க வேண்டும், சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும், திட்டமிட வேண்டும், எதிர்காலத்துக்கு திட்டமிட வேண்டும், நடந்த விடயங்களில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத் சலாம் சொல்லுங்கள் என்று வலியுறுத்தி நீண்டதொரு துவாவை செய்து ஹத்தீப் உசாமா பின் அப்துல்லா ஹையாத் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் முழுமையாக புனித மக்கா முக்கர்ரமாவுடைய ஹுத்பா விட்டு விடைபெற்று சென்றார். அடுத்ததாக நேயர்களுக்கு நாங்கள் புனித மதீனா முனவ்வராவுடைய ஹுத்பாவை மொழிபெயர்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் ஒரு இடைவேளை.